டிசிஹெச் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன வந்து ப்ரிப்ரேஷன், ரொம்ப இது இல்லாமல் சின்ன ப்ரிப்ரேஷன், ஆனால் பல பலன்களை தரக்கூடிய ப்ரிப்ரேஷன் தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா விடராஜாங்க தைலம் அப்படின்னு. இது யூஸ்வலாக என்ன அப்படின்னா நாகர்கோயில், திருநெல்வேலி போன்ற டிஸ்ட்ரிக்ட் சைட்ஸு வழக்குகளில் வீட்டிலே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவாங்க. எதற்காக அப்படின்னா ஏதாவது வெட்டுக்காயம் ஏற்பட்டுச்சு, இல்லை ரணம் ஏற்பட்டுச்சு, இல்லை சர்க்கரை நோயாளிகளாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி, இல்லை நகம் சொத்து, நகைச்சொத்து, இல்லை நகங்களில் அடிபட்டுச்சு போன்றவை இவருக்கு இதை வந்து எக்ஸ்டர்னலாக வந்து பயன்படுத்தக்கூடியதாக வீட்டில் வந்து அவங்க வந்து யூஸ்வலாக யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த விடராஜாங்க தைலத்தில் வந்து என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னா மூணே மூன்று மூன்று இன்க்ரீடியன்ஸ் தான். ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஆமணக்கு நெய், அதாவது விளக்கெண்ணெய். மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விரலி மஞ்சள். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டிக்குட்டை. இதில் ஆமணக்கு நெய். ஸோ யூஸ்வலாக என்ன அப்படின்னா ஆமணக்கு நெய் நிறைய பலன்கள் வந்து உண்டு. இங்கே பேஸாக வந்து இந்த ஆயிலை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நார்மலாக ரணத்தை வந்து ஆற்றக்கூடிய தன்மையும், அது மாதிரி குளிர்ச்சி குளிர்ச்சியை வந்து ஏற்படுத்தக்கூடியதும், டெட் செல்ஸை வந்து புதுப்பிக்கக்கூடிய தன்மையும் எதற்கு இருக்குது அப்படின்னா இந்த ஆமணக்கு நெய்க்கு வந்து இருக்கும். ஸோ இந்த ஆமணக்கு நெய் எவ்வளோ, அதாவது விளக்கெண்ணெயை தான் நான் ஆமணக்கு நெய் அப்படின்னு சொல்கிறேன். அது நல்லா ஒரு லிட்டராக வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். நல்லா பியூரிஃபையாக நல்லா சுத்தமாக வந்து எடுத்துக்கணும். இதில் விரலி மஞ்சள். ஸோ விரலி மஞ்சள் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம குழம்புக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள். இதை நல்லா நுணுக்கிக்கணும். யூஸ்வலாக மிளகு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம நுணுக்கிக்கணும். இல்லை மிக்சியில் போட்டு பல்ஸில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து எட்டிக்கொட்டை. ஸோ எட்டிக்கொட்டை எடுத்துக்கணும். இதில் இந்த விரலி மஞ்சளும் எட்டிக்கொட்டையும் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா எழுபது கிராம். இந்த எட்டிக்கொட்டை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மருந்து அப்படின்னு வந்து சொல்லலாம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவம், ஏன் மேலை நாட்டு மருத்துவமான ஹோமியோபதி மருத்துவத்தில் கூட வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த எட்டியை வந்து யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்ட்ரிக்னஸ் நக்ஸ் வாமிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் கூட என்ன அப்படின்னா இதை வந்து நிறையா சேர்த்துப்பாங்க. மனநோய் சம்மந்தப்பட்ட விஷயத்திற்காகவும் நம்ம பாரம்பரிய மருத்துவத்தில் இன்டர்னலாகவும் கொடுத்துருப்போம், இன்டர்னலாகவும் எக்ஸ்டர்னலாகவும் கொடுத்துருப்போம். ஸோ இன்ட இது எக்ஸ்டர்னலாக இன்டர்னலாக எடுக்கும் பொழுது, அதாவது உள்ளூரை எடுக்கும் பொழுது இந்த எட்டிக்கொட்டை வந்து கொஞ்சம் நஞ்சு நச்சுத்தன்மை வந்து வாய்ந்தது. அதனால் பியூரிஃபை பண்ணி தான் எடுப்போம். எக்ஸ்டர்னலாக எடுக்கும் பொழுது பெருசாக பியூரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது இருந்து இருந்தாலும் எதுவாக இருப்பினும் பியூரிஃபை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எழுபது கிராம் எட்டிக்கொட்டையை வந்து அரிசி அரிசி வடித்த அந்த நீர் இருக்குது பார்த்திங்களா, அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடணும். ஸோ கொதிக்க வச்சு எடுக்கலாம் பியூரிஃபைக்கு. ஆனால் கொதிக்க வச்சு எடுத்துட்டு நல்லா உலர்த்தி எடுக்கணும். பட் இது எக்ஸ்டர்னலாக அப்படிங்கிறனால நம்ம அப்படியே கூட சேர்த்துடலாம். ஸோ எண்ணெயை வந்து நம்ம அடுப்பேற்றி மோஸ்ட் நம்ம இதற்காக வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சட்டி தான் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதில் அந்த எண்ணெய் வந்து நல்லா கொதிப்பேறுறப்ப இந்த மஞ்சளும் இருக்குது பார்த்திங்களா, மிளகு மாதிரி நுணுக்கி வச்ச இந்த மஞ்சள், ஸோ இதனையும் இந்த எட்டி கொட்டையும் போட்டு நல்லா எரிக்கணும். ஸோ எரிக்கும் பொழுது மிதமான தீயில எரிக்கலாம், அதிகமான தீயில எரிக்கலாம். ஆனால் பதம் அப்படிங்கிறது எண்ணெய் ப்ரிப்ரேஷனில் ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் இந்த எட்டி கொட்டையெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதக்க ஆரம்பிக்கும். ஸோ மிதக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு எட்டி கொட்டையை எடுத்து நம்ம கையில் உடைச்சோம் அப்படின்னா நல்லா நொறுங்க வந்து உடைக்கணும். ஸோ அப்படி உடைத்த உடைக்கும் பதம் வந்துருச்சு அப்படின்னா உடனே அடுப்புலேருந்து கீழே இறக்கிடணும். அதை இறக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை வந்து நம்ம வடிகட்டி பத்திரமா வச்சுக்கணும். ஸோ இதை எண்ணெய் ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கணும். இதை எதற்காகலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா யூஸ்வலாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய புண்கள் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நீட்டாக திரிபலா குடிநீர் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு இது சுத்தமான பஞ்சில் நனைத்து அதன் மீது போட்டு ஒரு லைட்டாக ஒரு சுத்தமான நூல் துணி வச்சு கட்டலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு. அடுத்து செல்லுலைட்டிஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யூஸ்வலாக கால்களில் வந்து ரணம் ஏற்பட்டிருந்ததுன்னா ஏ வெரிகோஸ் வெயின் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சரும பிரச்சனைகளை விட செகண்டரியாக வந்து ஒரு செவச்செவன் வந்து நம்ம தோள்கள் வந்து மாறி இருக்கும் செல்லுலைட்டிஸ். அந்த கண்டிஷனுக்கு இதை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக போடலாம். அதுக்கடுத்து என்னென்னா மெக்காட்ஸ் ஃபார்ம் ஆகும், அதாவது புழுக்கள் வைக்கிற அளவுக்கு புண்கள் இருக்கும். ஸோ அதுக்கும் நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்டர்னலாக வந்து போடலாம். பட் அந்த அளவுக்கு சிவியராக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெய் ப்ரிப்ரேஷனை அருகாமையில் உள்ள சித்த மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு ஒப்பீனியனோட தாராளமாக வந்து நம்ம வந்து எக்ஸ்டர்னல் தான் போடலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வெட்டுக்காயம் ஏற்பட்டு ரணம் போன்றவை ஏற்பட்டு அது அப்படின்னா அதற்கு போடலாம். கால் விரல் இடுக்கட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா சேற்றுப்புண் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஏற்பட்டாலும் சரி, சர்க்கரை நோயாளிகள் சில சமயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா சத்து குறைபாடுகளிலும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கால் வில விரல் இடுக்கட்டுகளில் சேற்றுப்புண் மாதிரி இல்லைனா ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லை வெளுத்த நிறமாக லைட்டாக பிங்கிஷ் ஒரு மாதிரி ஒயிட்டிஷாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுக்கும் இதை வந்து எக்ஸ்டர்னலாக வந்து போடலாம். இதை தொடர்ந்து போடும்பொழுது என்ன அப்படின்னா அந்த ரணம் ஆறிக்கொண்டு வருவது நமக்கு தெரியும். பட் இன்டர்னலாகவும் மெடிசன்ஸ் வந்து எடுக்கணும். வெறும் வெட்டுக்காயம் அப்படின்னா முதலுதவி நம்ம செஞ்சுட்டு இதை எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை வந்து எக்காரணத்தையும் கொண்டு இன்டர்னலாக எடுக்கக்கூடாது. ஏன்னா எட்டி அப்படிங்கிறது ஒரு பாய்சனஸான ஒரு விஷயம், அதனால் இன்டர்னலாக வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அதே மாதிரி காதுகளில் இருக்குது, மூக்குகளில் இருக்குது, மேலே இந்த கண்களை சுற்றி இருக்குது அப்படின்னா அந்த பகுதிகளிலும் துளைகள் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஸோ இது வழக்குகளில் இன்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் குடும்பமாக வந்து என்னென்னா இதை பயன்படுத்தி வச்சுக்குவாங்க. ஸோ இந்த எண்ணெய் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் நான்கு மாதங்கள் வரைக்கும் வச்சுக்கலாம். நிறைய பயன்படுத்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தி நம்ம ரணத்துக்கு வந்து ஆற பயன்படுத்தலாம். ஸோ நீங்களும் இந்த மக அந்த தைலத்தை வந்து உங்கள் வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி பயனடைந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.